<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அன்பின் விழையார் பொருள்விழையும் ஆய்தொடியார் இன்சொல் இழுக்கு தரும். அப்படின்னு என்ன அர்த்தங்க? அன்பின் விழையார், அதாவது அவங்க கிட்ட அன்பு கிடையாது, சரிங்களா? பொருள் விழையும் அப்படின்னா பொருளுக்காக ஆசைப்பட்டு வரக்கூடிய ஆய்தொடியார் அப்படின்னு சொன்னா யாருமா? பொருளாசை கொண்டவர்கள். இங்க யாரை பற்றி சொல்றார் அப்படின்னு சொன்னா வள்ளுவர் விலை மகளிரை பற்றி சொல்றார், சரிங்களா? விலை மகளிர் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, பொது மகளிர், விலை மகளிர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள அன்பின் விழையார் பொருள் விழையும் ஆய்தொடியார் இன்சொல். அவங்க இனிமையா பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அது எதை தரும் அப்படின்னு சொன்னா இழுக்கு தரும் அப்படின்னு சொன்னா துன்பத்தை தரும், அது கேவலமாக இருக்கும். அழுக்கு தரும், <laughs> அது தீமை தரும் அப்படின்னு சொல்றார். அதாவது பணத்திற்காக வந்து ஒரு விலை மகளிர் வந்து உங்ககிட்ட அன்பா பேசுறா அப்படின்னு சொன்னா அந்த அன்பு வந்து எப்படி இருக்கும்? உண்மையான அன்பா இருக்குமா? அன்பாக இருக்காது. அந்த இன்சொல், அந்த இனிமையான பேச்சு, பணத்துக்காக ஒரு பெண் வந்து உங்ககிட்ட அப்படியே ரொம்ப இனிமையா பேசுறான்னா அந்த தொடர்பு வந்து எப்படி இருக்கும்? இழுக்கு தரும், ஒரு கேவலத்தை தரும் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார், சரிங்களா? நன்றி, வணக்கம்.